நல்லாட்சியை நாட்டு மக்களுக்கு உறுதி செய்வதற்கான நடவடிக்கைகள் குறித்து மூன்று நாட்கள் நடைபெற்ற தலைமை செயலாளர்கள் மாநாட்டில் விவாதிக்கப்பட்டதாக பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் நடைபெற்ற இந்த மாநாட்டின் நிறைவு நாள் நிகழ்ச்சியில் பிரதமர் narendramodi கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இந்த மாநாட்டில் மத்திய அரசின் உயரதிகாரிகள், மாநில மற்றும் யூனியன் பிரதேச தலைமை செயலாளர்கள் உள்ளிட்ட இருநூறுக்கும் மேற்பட்ட பிரதிநிதிகள் பங்கேற்றனர். இதுகுறித்து பிரதமர் வெளியிட்டுள்ள எக்ஸ் வலைதள பதிவில் மாநாட்டில் பல்வேறு அம்சங்கள் குறித்து விவாதித்தது திருப்திகரமாக இருந்ததாக குறிப்பிட்டுள்ளார். தலைமை தேர்தல் ஆணையர் நியமன சட்ட மசோதாவிற்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு ஒப்புதல் அளித்துள்ளார். உடனடியாக அமலுக்கு வரும் இந்த புதிய சட்டம் தலைமை தேர்தல் ஆணையர் மற்றும் தேர்தல் ஆணையர்களை நியமித்தல், நீக்குதல், அவர்களுக்கான ஊதியங்களை நிர்ணயித்தல் ஆகியவற்றிற்கு வழிவகை செய்கிறது. இதன்படி தேர்வுக்குழுவின் பரிந்துரைகளை ஏற்று தலைமை தேர்தல் ஆணையர் மற்றும் தேர்தல் ஆணையர்களை குடியரசுத் தலைவர் நியமிப்பார். இந்த தேர்வுக்குழுவில் பிரதமர், மத்திய அமைச்சர், மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ஆகியோர் இடம்பெறுவர். இதேபோன்று ஜி எஸ் டி திருத்த மசோதாவிற்கும் குடியரசுத் தலைவர் ஒப்புதல் அளித்துள்ளார். அண்மையில் நடைபெற்ற நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடரில் தேர்தல் ஆணையர் நியமன சட்ட மசோதா நிறைவேற்றப்பட்டது குறிப்பிடத்தக்கது. நாடு முழுவதும் இரண்டு லட்சம் தொடக்க வேளாண் கடன் சங்கங்கள் அமைக்கப்பட உள்ளதாக மத்திய உள்துறை மற்றும் கூட்டுறவுத்துறை அமைச்சர் அமித் ஷா தெரிவித்துள்ளார். குஜராத் மாநிலத்தின் சுரேந்திர நகர் மாவட்டத்தில் புதிதாக கட்டப்பட்டுள்ள மாவட்ட கூட்டுறவு வங்கியை காணொலி காட்சி வாயிலாக தொடங்கி வைத்து பேசிய அவர் இவ்வாறு கூறினார். அறிவியல் தொழில்நுட்பங்களை உள்ளடக்கிய வேளாண்மையை முன்னெடுத்து செல்வதன் மூலம் விவசாயிகளின் வருமானத்தை பெருக்க மத்திய அரசு வழிவகை செய்து வருவதாக அமித் ஷா கூறினார். ரவீந்திரநாத் தாகூரின் நாட்டுப்பற்று இளைய தலைமுறையினருக்கு இன்றும் உத்வேகம் அளிப்பதாக மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். ரஷ்யா சென்றுள்ள அவர் செயின்ட் பீட்டர்ஸ்பர்கில் அண்மையில் ரவீந்திரநாத் பெயர் சூட்டப்பட்டுள்ள பள்ளியை நேரில் சென்று பார்வையிட்டார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் வலைதள பதிவில் தாகூர் பெயர் சூட்டப்பட்டுள்ள பள்ளியை பார்வையிட்டது மிகுந்த மகிழ்ச்சி அளிப்பதாக குறிப்பிட்டுள்ளார். தாகூரின் நாட்டுப்பற்று என்றும் நினைவு கூறத்தக்கது என்று அவரது கனவை நிறைவேற்றும் வகையில் நாடு முன்னேறி வருவதாகவும் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். பிரதமரின் ஸ்வநிதி திட்டத்தின் கீழ் ஐம்பத்தி ஏழு லட்சத்திற்கும் மேற்பட்ட சாலையோர வியாபாரிகள் பயனடைந்திருப்பதாக மத்திய வீட்டுவசதித்துறை அமைச்சர் ஹர்தீப் சிங் பூரி தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் தேசிய சாலையோர உணவுத் திருவிழாவை அவர் தொடங்கி வைத்து பேசினார். அப்போது சாலையோர வியாபாரிகளை அதிகாரமிக்கவர்களாக மேம்படுத்துவதற்காக பிரதமரின் ஸ்வநிதி திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருவதை சுட்டிக்காட்டினார். குறிப்பாக கொரோனா பெருந்தொற்று காலத்தில் பெரும் பாதிப்பை எதிர்கொண்ட சாலையோர வியாபாரிகளின் வாழ்வாதாரத்தை பாதுகாக்கும் வகையில் இந்த திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டிருப்பதை அவர் நினைவு கூர்ந்தார்.
கல்வியின் மூலம்தான் சமூகத்தில் மாற்றத்தை ஏற்படுத்த முடியும் என்ற நோக்கத்தின் அடிப்படையில் கல்விக்கடன் வழங்கப்பட்டு வருவதாக மாநில பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏ வ வேலு தெரிவித்துள்ளார். திருவண்ணாமலையில் நடைபெற்ற கல்விக்கடன் வழங்கும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அவர் நூற்றி நாற்பத்தி ஐந்து மாணவ மாணவிகளுக்கு எட்டு கோடியே இருபது லட்சம் ரூபாய் மதிப்பிலான கடன் உதவிகளை வழங்கினார். விழாவில் பேசிய அமைச்சர், ஒட்டுமொத்த வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்கும் தனிமனித வளர்ச்சிக்கு கல்வியே அவசியம் என்ற நோக்கத்தின் அடிப்படையில் அதிக அளவில் கல்விக்கடன் வழங்கப்படுவதாக கூறினார். தூய்மை பணியாளர்களுக்கான ஊதியத்தை தமிழக அரசு ஒரே மாதிரியாக நிர்ணயிக்க வேண்டும் என அத்துறைக்கான தேசிய ஆணையத் தலைவர் வெங்கடேசன் கூறியுள்ளார். திருச்சியில் நடைபெற்று வரும் தூய்மைப் பணிகள் மற்றும் தூய்மைப் பணியாளர்கள் நலன் குறித்த ஆய்வுக் கூட்டத்தில் அவர் கலந்து கொண்டு குறைகளை கேட்டறிந்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய வெங்கடேசன், தூய்மைப் பணியாளர்களுக்கு மாநில அளவில் ஆணையம் அமைக்க வேண்டும் எனவும் ஒப்பந்ததாரர் முறையை முற்றிலும் ஒழிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் குறிப்பிட்டார். இஸ்ரேலுக்கு நூற்றி ஐம்பது மில்லியன் டாலர் மதிப்பிலான ராணுவ தளவாடங்களை உடனடியாக விற்பனை செய்ய அமெரிக்க நாடாளுமன்றம் ஒப்புதல் அளித்துள்ளது. கடந்த அக்டோபர் ஏழாம் தேதி தொடங்கிய இஸ்ரேல் ஹமாஸ் இடையேயான போர் இடைக்கால போர் நிறுத்தத்திற்கு பிறகு மீண்டும் தீவிரமடைந்துள்ளது. வான்வழி மற்றும் தரைவழி தாக்குதல்கள் இருதரப்பிலும் முழுவீச்சில் நடத்தப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் இஸ்ரேலுக்கு நூற்றி ஐம்பது மில்லியன் டாலர் மதிப்பிலான ராணுவ தளவாடங்களை உடனடியாக விற்பனை செய்ய அமெரிக்க நாடாளுமன்றம் மீண்டும் ஒப்புதல் அளித்துள்ளது. இதனை அந்நாட்டு வெளியுறவுத்துறை அமைச்சர் ஆண்டனி பிளிங்கன் உறுதி செய்துள்ளார். மெக்சிகோவில் கட்சித் தொண்டர்கள் மத்தியில் மர்ம நபர்கள் மூன்று பேர் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் ஆறு பேர் உயிரிழந்தனர். சொனோரா மாநிலத்தில் கிளடாட் ஒப்ரிகன் நகரில் கூடியிருந்த கட்சித் தொண்டர்கள் மத்தியில் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டது. கண்ணிமைக்கும் நேரத்தில் நடத்தப்பட்ட இந்த தாக்குதலில் ஆறு பேர் உயிரிழந்தனர். காயங்களுடன் மீட்கப்பட்ட இருபத்தி ஐந்திற்கும் மேற்பட்டோர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அவர்களில் நான்கு பேருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இந்திய ஆஸ்திரேலிய அணிகளுக்கு இடையேயான இரண்டாவது ஒருநாள் மகளிர் கிரிக்கெட் போட்டி மும்பையில் இன்று நடைபெறுகிறது. வான்கடே மைதானத்தில் பிற்பகல் ஒன்று முப்பது மணிக்கு இந்த போட்டி தொடங்குகிறது. இந்தியாவில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள ஆஸ்திரேலிய மகளிர் அணி மூன்று ஒருநாள் போட்டிகளை கொண்ட தொடரில் விளையாடி வருகிறது. கடந்த வியாழக்கிழமை நடைபெற்ற முதல் ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் ஆஸ்திரேலியா வெற்றி பெற்று தொடரில் ஒன்றிற்கு பூஜ்ஜியம் என்ற கணக்கில் முன்னிலை வகிக்கிறது.